ஒரு கட்டத்தில் நாம் துவக்க காலத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தில் ஒரு கொள்கை பிடிப்பால், தௌஹீதுடைய வளர்ச்சியால் நமக்கு ஒரு சின்ன ஒரு சேஞ்ச், ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கும். காலங்காலமாக கத்தம் ஃபாத்திஹா என்று இருந்து கொண்டிருந்தோம், மூட நம்பிக்கையில் இருந்து கொண்டிருந்தோம், தர்காக்களை கடந்து கொண்டிருந்தோம். ஆனால் இன்னைக்கு தௌஹீது என்ற ஒரு சித்தாந்தம், தௌஹீது என்ற சரியான ஒரு கொள்கை கிடைத்திருக்கிறது என்ற ஒரு தைரியம், ஒரு மகிழ்ச்சி நமக்கு ஏற்பட்டிருக்கும். அந்த நேரத்தில் சில நேரங்களில் நம்மளுடைய செயல்பாடுகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கும். அதை செய்யணும், இதை செய்யணும், இங்கே போகணும், அங்கேன்னு போராடணும், அடுத்தவங்களுக்கு மார்க்கத்தை எத்தி வைக்கணும், துடிப்பு இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு பாருங்க, பத்து வருஷத்துக்கு முன்னால் இந்த தௌஹீதுக்கு வந்தவர்கள் அல்லது பதினைந்து வருடத்துக்கு முன்பாக தௌஹீதுக்கு வந்தவர்கள், ஒரு ஐந்து வருடத்துக்கு முன்பாக தௌஹீதுக்கு வந்தவர்கள், துவக்கத்தில் ஒரு மாதம் அல்லது ஒரு ஆண்டு காலம் அவருடைய வாழ்க்கை வேறு விதமாக இருந்திருக்கும். அதை செய்யணும் அப்படியே துடிப்பு இருந்திருக்கும். ஆனால் காலம் செல்ல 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 நாம் பழைய தௌஹீத்வாதிகளாக ரிட்டையர்டு ஆன மாதிரி அப்படியே ஒதுங்கி இருக்கிறோமே. காரணம் என்ன? மார்க்கம் நமக்கு எந்த கட்டளையும் சொல்லவே இல்லையா? மார்க்கம் ஒரு நல்ல விஷயத்தை நமக்கு சொல்லவே இல்லையா? திருமறை குரானை படிக்கிறோம் என்று சொன்னால் சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்காக சொல்லப்பட்டிருக்கு என்பதை சிந்தித்து நம்ம அங்கே படிக்க வேண்டும். படிச்சாதானே நமக்கு அந்த சிந்தனை வரும். தினந்தோறும் திருமறை குரானிலே தமிழிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு என்ன சொல்லி இருக்கிறான், இன்னைக்கு நமக்கு சொல்லப்படக்கூடிய சொல்லப்பட்ட செய்தி மெசேஜ் என்ன என்று நாம் டெய்லி திருமறை குரானை புரட்டி பார்க்கிறோமா? பொழுதாவது ஒரு நாள் மார்க்கத்தை பற்றி செய்தி சொல்லப்பட்டால், எங்கேயாவது பயான் என்று சொன்னால், அதற்கு நமக்கு பொறுப்பு என்று இருந்தது என்று சொன்னால், அதற்கு யாராவது நம்மை கூப்பிட்டார்கள் என்று சொன்னால் போய் உட்கார்ந்துட்டு வருவோம். அதையும் தாண்டி தினந்தோறும் திருமறை குரானை படிக்கக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்கிறதா? திருமறை குரானிலே சொல்லப்படக்கூடிய எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி, உடனடியாக செயல்படுத்தக்கூடிய மக்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழ்ந்த மக்கள் இருந்தார்களே. ஒரு செய்தி சொல்லப்பட்டாலும் சரி, யா அய்யுஹல்லதீன ஆமனு என்று செய்தி சொல்லப்பட்டால் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ஈமான் கொண்டோரே என்று அழைத்தால் செவிதாழ்த்தி கேளுங்கள், அது உங்களுக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி. அல்லாஹ்வும் அப்படித்தான் சொல்லுகிறான், ஈமான் கொண்டோரே என்று அப்படித்தான் அழைக்கிறான். ஆனால் அவர்கள் ஆர்வமாக இருப்பார்கள், ஏதோ அல்லாஹ் நமக்கு சொல்ல போறான், உடனே அதை செயல்படுத்தணும். அது அவர்களுக்கு விருப்பமான செய்தியாக இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லாத செய்தியாக இருந்தாலும் சரி. ஏன் காலங்காலமாக ஒரு விஷயத்தை அவர்கள் அதிலே ஊறி திளைத்த காரணத்தினால் ஒரு புதுசாக ஒரு செய்தி சொல்லும் போது கொஞ்சம் மனசு சங்கடமாக தான் இருக்கும். ஆனால் அவர்களுக்கு அது சங்கடத்தை ஏற்படுத்தாது. காரணம் என்ன? அல்லாஹ் என்ன சொன்னாலும் சரி கேட்போம் என்ற அந்த மன உறுதி, ஈமானுடைய உறுதி, ஈமானுடைய வலிமை இருந்த காரணத்தினால் எதையுமே அவர்களை பாதிக்கவில்லை. உடனே செயல்படுத்தக்கூடிய மக்களாக இருந்தார்கள். இதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களிலும் சொல்லி காட்டுகிறான்.